எடுத்துட்டேன்.
டாடி ஒளிஞ்சிட்டாரு. அப்பா மேல வந்துரு. டாடி எந்திரி வா. வா டாடி. அக்கா. அப்பா.
ஏய், இது மேல ஏறி வராத, விழுந்துருவ. போனா சரி நிசா. எங்க தான் போகுது? நிசா விழுந்துறாத நிசா, அடி வாங்கிருவ. இது அங்க போயிருச்சு. ஐயோ டேடி, நான் ஜூம் பண்ணி எத்தனை தெரில. ஆனா நீ அங்க போயிட்டு பாம்பா கொக்கா பா. அட திரும்பி வா, எனக்கு பயமா இருக்கு. ஏ நீசா இறங்குன்ட்டேன், நீ இறங்கு. அப்படி அப்படி போய் அப்படி போய் பாரு போ, அப்படி போய் பாரு போ. சரி வராது. அட ஆளவே காணோம். ஐயோ ஏய் தம்பி, அதுக்கு மேல கீழே இறங்காத. ஐயோ எங்க போச்சுனே தெரியல. ஆமால அங்க போயிருச்சா? ஏ நீசா, தன் தயவு செஞ்சு விழுந்துடாத நீசா, அப்பாவும் இல்ல. ஐயோ எங்க போச்சுனே தெரியல. வீடியோ தட்டுப்படல. ஐயோ நான் வீடியோ ஆஃப் பண்றேன்.
தஞ்சை மாவட்டம் மேல உளூர் பகுதியை சேர்ந்தவர் சவுந்தரராஜன். இவர் நேற்று பிற்பகல் அவரது இரண்டு பெண் குழந்தைகளுடன் அருகில் உள்ள கல்யாண் ஓடையில் குளித்துள்ளார். அப்போது நீரில் அடித்துச் செல்லப்பட்ட அவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் தனது தந்தை ஆற்றில் விளையாடுவதாக எண்ணி குழந்தைகள் அதனை வீடியோ எடுத்துள்ளனர். உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.